Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அறநெறி தலைப்பு வெளிப்பாடு. வெளிப்பாடு. கோபத்தை வெளியிட மிக சரியான வழி மொழியும் மௌனம்தான். இனிய வணக்கம். இது வந்து தினேஷ் லண்டன் அனுப்பிச்சாங்க. Thank you Dinesh. So இப்போ நான் ஒரு கதை உங்களுக்கு சொல்றேன். இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சவுதி அரேபியா அந்த ஏரியால துபாய் அந்த பக்கம் நடந்த ஒரு கதை. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உயர உயரமான கட்டடங்கள் இருக்கும், ரொம்ப உயரமா இருக்கும். ஸோ ஒரு பெரிய பணக்காரவங்க வியாபாரிகள்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்றாங்க. இது வந்து எந்த மீட்டிங் எந்த இடத்துல அட்டன் பண்றாங்கன்னா அந்த உயரமான பில்டிங்ல இருபத்தி ஒன்பதாவது ஃப்ளோர்ல அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கம்பெனில என்ன மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதுல வந்து வியாபார வியாபாரிகளா இருக்காங்க, சிலவங்க வந்து தயாரிப்பாளர்களா இருக்காங்க, சிலவங்க வந்து பொருளை வாங்கி வித்து ஒரு லாபம் சம்பாதிப்பாங்க, சிலவங்க வந்து பொருளை தயாரிச்சு இவங்களுக்கு வித்து ஒரு லாபம் சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரி சின்னது பெருசு எல்லாமே சேர்ந்து இவங்கெல்லாம் வந்து ஆனா பெரிய பெரிய முதலாளிகள் அவங்க எல்லாருமே கூடுறாங்க. எதுக்கு கூடுறாங்க அப்படின்னா இந்த வாங்குறது விற்கிறது, இந்த தயாரிப்பை வாங்கி விற்கிறது, இது எல்லாமே மீடியேட் பண்ற கம்பெனி தான் இந்த இருபத்தி ஒன்பதாவது ஃப்ளோர்ல இருக்கு. அதுல ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் இருக்காரு. அந்த ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் வந்து ஆஹ் என்ன அவரு போய் இந்த மீட்டிங்ல பேசணும் அப்படின்னா, இப்ப வந்து நம்ம வந்து செய்யற வேலையில சரியான லாபம் இல்லை, இப்ப நஷ்டத்துல தான் இருக்கோம்னு இவர் போய் சொல்லணும். ஸோ இவர் வந்து அதுக்கான ஆதாரங்களை பயங்கரமா திரட்டிட்டு இருக்காரு. அந்த கம்பெனி, அந்த இருபத்தி ஒன்பதாவது கம்பெனி ஓனர் வந்து அவங்களும் பதட்டமா இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்றதை மற்றவங்களை ஏத்துக்குவாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா, இதனால என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவங்க ஒரே டென்ஷனா இருக்காங்க. இவர் வந்து வேக வேகமா ரிப்போர்ட் எழுதிக்கிட்டே இருக்காரு. டைம் ஆயிட்டே இருக்கு. ஒருத்தர் அந்த ஒவ்வொருத்தரா வரவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு உலகத்திலேயே பயங்கரமான பணக்காரவங்க. ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜெட் பிளேன் வச்சிருப்பாரு, ஒருத்தவங்க எதையுமே வந்து காஸ்ட்லியான விஷயங்கள் மட்டும்தான் வாங்குவாங்க, பிராண்டட் தான் போடுவாங்க, அந்த பிராண்ட் எங்க தயாரிக்கிறாங்களோ அந்த ஊருக்கே போய் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வச்சிருக்கிற காரும் அவங்களோட எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, அந்த அளவுக்கு எல்லா பணக்காரவங்களும் வராங்க. அவங்க கிட்ட போய் இந்த கனி கம்பெனி ஜஸ்ட் நஷ்டம் அப்படின்னு சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க கன்வின்ஸ் ஆகுற மாதிரி சொல்லணும். என்னடா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இவர் வேகமா பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து இருபத்தி ஒன்பதாவது மாடியில திடீர்னு சிலு சிலுன்னு ஒரு காத்து அடிச்சிருக்கு. சிலு சிலு காத்து அடிச்சோன்னே இவர் பேப்பர்லாம் கொஞ்சம் பறக்கிற மாதிரி இருக்கு. இவர் என்ன பண்றாரு, போய் வேகமா ஒரு ஜன்னலை சாத்துறாரு. ஜன்னலை சாத்திட்டு வந்து உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கும் போது அந்த வழியா வந்து ஒரு பறவை வந்து வேகமா அந்த ஜன்னல்ல அடிச்சு என்னாச்சுன்னா கீழே விழுந்துருது, அந்த பால்கனில விழுந்துருது. டக்குன்னு கவனிச்சிடுறாரு, ஓ பால்கனில கல விழுந்துருச்சு, நான் கதவை சாத்தி தான் அந்த பறவை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனைப்படுறாரு. மீட்டிங் எல்லாம் டைம் ஆச்சு, எல்லாம் பரபரன்னு பறந்துட்டு இருக்காங்க. அவங்க செக்ரட்டரி வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கு, சார் பாருங்க பாருங்க, இரு இரு அந்த பறவை என்னாச்சு நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி வேகமா போய் அந்த பறவை எடுத்து பாக்குறாரு. அவர் பா அந்த பறவை எடுத்து பார்க்க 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 அந்த பறவையோட உயிர் நாடி இப்படி குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்படியே அதோட அது இறந்து போயிருது. அப்புறம் பார்த்துட்டு, ஐயோ இந்த பறவை இறந்து போச்சு, என்னால் தான் இறந்து போச்சு அப்படின்னு அந்த அம்மா இருந்துட்டு, சார் அந்த பறவை இறந்து போச்சு, நீங்க கொடுங்க, நான் வந்து ஹவுஸ் கிளீனிங் கூட்டு வந்து அதை கிளீன் பண்ண சொல்லிடுறேன், நீங்க வந்து போய் மீட்டிங் அட்டன் பண்ணுங்க சார், எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாம் ரொம்ப டென்ஷனா இருக்காங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்துட்டு இரு இரு இந்த பறவை பார் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போச்சு, நான் போய் இது வேகமா அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து மனசெல்லாம் வந்து அந்த பறவை மேலேயே இருக்க, அவர் போய் அந்த மீட்டிங் அட்டன் பண்ற எண்ணமே அவருக்கு இல்லை. அப்புறம் இவர் கடகடன் டுவெண்ட்டி நைன் ஃப்ளோர்ஸ் வந்து லிஃப்ட்ல இறங்கி அங்கே ஒரு கார்டன் இருக்கு, கார்டன்ல வந்து ரோஸ் செடி இருக்கு, அந்த ரோஸ் செடிக்கிட்ட அவர் வந்து குழியை பறிச்சு இந்த பறவை பறவையை வந்து உள்ள அடக்கம் பண்ணும்போது அவர் வந்து அந்த பறவை காலில் வந்து ஒரு சின்னதா ஒரு தகடு இருந்தது, ஒரு ரிங் மாதிரி இருந்ததை கவனிக்கிறார். அந்த ரிங் மாதிரி இருக்கிறத கவனிச்சு இவர் என்ன பண்றாரு, அந்த ரிங் அலங்காம கழட்டிட்டு ப- பறவை வந்து அடக்கம் பண்ணிட்டு இவர் வேகமா மேல வந்து அந்த செக்ரட்டரி சொல்லுது, சார் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இரு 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 எனக்கு இன்னும் ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த ரிங்கோட அந்த ரிங்ல வந்து நம்பர் எழுதிருக்கு, எம்இஎக்ஸ் என்னமோ நம்பர்லாம் எழுதியிருக்கு. அந்த நம்பர் வந்து ஒரு கூகுள் பண்ணி பாக்குறாரு. கூகுள் பண்ணி பார்த்தோம்னா அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த ஃபைல் வந்து என்ன ஓப்பன் ஆகுது அப்படின்னா, இந்த பறவை வந்து மெக்சிகோல இருந்து பறந்து வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து இது பறந்துட்டு இருக்கு, ஒரு தடவை வந்து இது வழி மாறி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அப்ப இவருக்கு வந்து தோணுது, ஆமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த பறவை வந்து அவரோட ஆபீஸ் ஜன்னல் நீக்கி இருக்கும் போது ஆபீஸ்க்குள்ள அப்படியே ஒரு ரவுண்ட் வந்துட்டு போச்சு அப்படிங்கிறது இவருக்கு ஞாபகம் வருது. ஆமால இந்த பறவை வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த ஆபீஸ்க்குள்ள வந்து வழி மாறிடுச்சுன்னு எனக்கும் அப்ப தெரிஞ்சுது, வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போச்சு, அந்த இடத்த தேடிட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு திருப்பி அதே இடம் ஞாபகம் வச்சு இங்க வரும்போது நான் ஜன்னல் சாத்திட்டேன், சாத்தினும் போது அது வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்து அடிச்சு உளுந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே இவர் ரொம்ப வேதனைப்பட்டு அப்புறம் வந்து மெசேஜ் டைப் பண்றாரு, இந்த பறவை வந்து என் கையில கடிச்சிருக்கு, என்னோட நான் இப்படி வந்து ஜன்னல் சாத்தும் போது ஜன்னல் அடிச்சு அது வந்து உளுந்து இறந்துருச்சுன்னு அதை வந்து புதைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தெரியப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு மெயில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு செக்ரட்டரிட்ட கூப்பிட்டு செக்ரட்டரி வந்து நீங்க இதை கண்டிப்பா போஸ்ட் பண்ணிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மீட்டிங் போறாரு. மீட்டிங் போகும்போது பாத்தீங்கன்னா மீட்டிங் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மீட்டிங் லேட்டு, எல்லாருமே அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. சரி இவர் வந்தோடனே பெருசா சாரி சொல்ல போறாருன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவர் வந்தோடனே ஆரம்பிச்சது என்ன அப்படின்னா, நான் இன்னைக்கு இந்த ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது ஒரு பறவை வந்துச்சு. அந்த பறவை வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்துச்சு. நான் கரெக்டா காத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கதவை சாத்தினேன். கதவை சாத்தும் போது அந்த கதவுல அடிச்சு அந்த பறவை வந்து இறந்துருச்சு. இந்த ஆக்சுவலி இந்த பறவை வந்து ரொம்ப வந்து முக்கியமான பறவை. இது மெக்சிகோல இருந்து இதோட ஜேர்னி ஆரம்பிச்சிருக்கு. ஐயாயிரம் கிலோமீட்டர் இது டிராவல் பண்ணிட்டு இருக்கு. தடமாறி போயிடுச்சு. தடமாறி போனனால அதுக்கு வந்து தன்னோட இடம் சேஃபான இடம்னு தெரியாம அது வந்து தவறு நடந்துருச்சு. தடமாறி போனனால அது வந்து அடிபட்டு செத்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. நம்ம கம்பெனி இதே தான், ஃபர்ஸ்ட் எல்லாம் சீரா தான் போயிட்டு இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நடுவுல சிலர்களால கட கம்பெனி வந்து லேசா தடமாறி போச்சு. தடமாறி போனனால இன்னைக்கு கம்பெனி நஷ்டத்துல இருக்கு அப்படின்னு அவர் சொன்னோன்னே அங்க இருக்க இருக்கவங்க எல்லாருக்குமே அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுது. அப்போ அவங்களோட ஃபோக்கஸை, கம்பெனியோட ஃபோக்கஸை என்னைக்கு மாத்தி கவனச்சிதறலோட அவர் வந்து பிஸ்னஸ் எல்லாம் பண்ணும்போது இந்த நஷ்டமாச்சு அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. யாருமே எதுவுமே பேசல. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஒரு இலக்கை நோக்கி போகும்போது அந்த இலக்கை நோக்கி மட்டும்தான் போகணும். எப்ப தடுமா தடம் மாறுறோமோ அப்ப அதோட விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம். நம்ம வந்து விளைவுகளை மட்டும் நம்ம பிளேம் பண்ணி இது எனக்கு இப்படியாச்சே அப்படியாச்சே நம்ம வந்து சொல்லாம, நம்ம தடம் எங்க மாறி போயிருக்கோம், எந்த இடத்துல ஃபோக்கஸை விட்டோம், எந்த இடத்துல நம்ம வந்து நிலை தடுமாறி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த இடத்துல தடம் மாறி இருக்கோம், எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம், எந்த இடத்துல வந்து நம்ம வந்து சரியா செய்யல அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். மத்தவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நமக்கே தெரியும். ஆனா நமக்கே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த பிளேமிங் கேம் தயவு செய்து பண்ண வேண்டாம், மத்தவங்களை குறை சொல்ல வேண்டாம். நம்ம என்ன தப்பு பண்ணோம் நமக்கு தெரியும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அதுல இருந்து நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த தடம் தடமாறி போன த தடத்தை நம்ம கரெக்ட் பண்ணி நேர்வழிக்கு வந்துடலாம். ஓகேயா? நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா சொல்லுங்க. ஓகேயா?